Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம நம்ம சேனல்ல இருந்து நிறைய கதைகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்க அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். நம்ம சேனல்ல இருந்து நிறைய கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் சிறுகதைகள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நிறைய எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் நம்ம வந்துகிட்டு இருக்கோம் நம்ம சேனல் மூலமாக. அதே நேரத்துல நிறைய ஃபேண்டாஸ்டிக் நாவல்ஸ், உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது அதெல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை திரு sujatha அவர்கள் எழுதிய கருப்பு குதிரை அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கண்டிப்பா இதை படிச்சிருப்பீங்க. அதுலயும் கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, sujatha எழுத்துல அவருடைய கதைகள் ஆர்வம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கண்டிப்பா படிச்சிருக்க முடியும். நானும் சுஜாதானுடைய மிகப்பெரிய ஃபேன். ஆனா இந்த கதையை நான் படிக்க தவறி இருக்கேன். ஸோ இப்ப ரீசெண்டா படிச்சதுல தான் எனக்கு மனசுல நிறைய ஒரு விஷயங்கள் தோணுச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்காக பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த சிறுகதையை நான் இங்க பதிவு பண்றேன். கேட்கலாமா? பொதுவா கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான விளையாட்டு. நிறைய பேத்துக்கு பிடிக்கும். நிறைய நிறைய பேத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க அறுபது எழுபது வருஷம் ஆன தாத்தாவுக்கு கூட கண்டிப்பா அந்த கிரிக்கெட்டுங்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கிற மாதிரி எல்லாம் சில டேர்ம்ஸ் நம்ம கேள்விப்பட்டு அது மாதிரி விஷயங்களை நடக்கிறப்பதான் ரொம்ப வேதனையாக எல்லாம் இருக்கும். ஓகே, கதை கேட்கலாம். கருப்பு குதிரை. கிரிக்கெட் கிச்சா என்று என்னை திருவல்லிக்கேணி வட்டாரத்தில் தெரியும். சர்வதேச அளவில் umpire K Swamy, John Arlott கூட இறப்பதற்கு முன் என்னை பற்றி மிக்க மரியாதையுடன் பேசியிருக்கிறார். எனக்கு சின்ன வயதிலிருந்தே கிரிக்கெட் மீது பிரேமை. ஸ்கூல் கேப்டனாக இருந்தேன். பின் பல்கலைக்கழகத்திற்கு ஆடினேன். நான் போட்ட லெக் பிரேக் ஹூக்ளிகளை அடிக்க முடியாமல் சிதறியவர்கள் ஏராளம் பேர். ரஞ்சி டிராபிக்காக தமிழ்நாடு அணிக்கு செலக்ட் ஆகி அந்த சீசனுக்கு முதல் ஆட்டம் கேரளாவுடன். கொச்சினுக்கு போன போது என் வாழ்க்கை திசை மாறியது. டாஸ் ஜெயித்து ஃபீல்டிங் எடுத்தோம். கொச்சின் ஜிம்கானாவுக்கு எதிரே உள்ள பசும்புல் மைதானத்தில்தான் ஃபைன் லெக்கில் நின்று கொண்டிருந்த போது எங்கள் வேகப்பந்தாளர் பிரசாத் போட்ட பந்தை கேரள பேட்ஸ்மேன் தொட்டு விட்டதில் சர்ரென்று பந்து ஸ்லிப்புக்கும் விக்கெட் கீப்பருக்கும் தண்ணி காட்டிவிட்டு விரைந்தது. அதை நான் ஃபைன் லெக்கிலிருந்து குறுக்கிட்டு தேக்க ஓடி வந்தேன். பவுண்டரி கோட்டை கடப்பதற்கு ஒரு இன்ச் இருக்கும்போது சர் என்று வழுக்கி விழுந்தேன். கைத்தட்டி என்னை பாராட்டினார்கள். ஆனால் நான் எழுந்திருக்கவில்லை. வந்த வேகத்தில் ஒரு ஆயுர்வேத சோப்பு விளம்பரத்தின் இரும்பு காலில் டமால் என்று மோதியிருந்தேன். எழுந்திருக்க முயற்சித்த போது மூலத்தை பிடிக்கிறார் போல வலித்தது. ஸ்ட்ரெச்சர் கொண்டு வந்து என்னை அள்ளிச் சென்றார்கள். நான் மேலும் ஆட்டத்தில் பங்கேற்க முடியாமல் முக்கியமான ஸ்ட்ரைக் பவுலர் இல்லாததால் முதல் இன்னிங்ஸ் லீட் கேரளாவுக்கு கொடுத்து முழு பாயிண்ட் எடுக்க முடியாமல் கேரளாவுடன் டிரா.
டிரெஸ்ஸிங் ரூமில் அழுதேன். அதன் பின் கிரிக்கெட் ஆடவில்லை. வலது காலில் முறிவு. ஆபரேஷன் செய்து எலும்பு துண்டுகளை நீக்கி பிளேட்டு போடும்படி ஆகி இப்போது கூட விந்தி விந்திதான் நடக்கிறேன். போருங்க போரும், நீங்க கிரிக்கெட் ஆடினது பகவானா பார்த்து தடுத்துட்டார். காலை உடைச்சுண்டதும் அலமாரி நிறைய சொப்பு சொப்பா கப்பும் போட்டோ ஆல்பமும் தான் மிச்சம். எல்லாமே போரும், இனிமே ஒன்னும் அலைய வேண்டாம் என்றாள் என் மனைவி சுந்தரி. அவளுக்கு கல்யாண தினத்திலிருந்தே கிரிக்கெட் மேல் வெறுப்பு. முதலிரவின் போது நடுவே நிறுத்திவிட்டு ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் மேட்சை பார்த்துவிட்டு வந்தது தப்புதான். அந்த குற்றத்தை அவள் மன்னிக்கவே இல்லை. மறுபடி கிரிக்கெட் ஆடுவதை மறந்துவிடு என்று டாக்டர் மாருதி ராவும் சொன்னார். டாக்டர், அது எப்படி டாக்டர்? மனம் முறிஞ்சு தற்கொலை பண்ணிக்க கூட தோணுது. ரத்தத்துல கிரிக்கெட் அப்படி ஊறி இருக்கு டாக்டர். Don't be silly. நீங்க ஆட விரும்பினாலும் உங்க கால் ஆடாது. பேட்டிங் பவுலிங் எல்லாத்துலயும் வலிக்கிறதோ இல்லையோ என்று கேட்டார் டாக்டர். ஆமா டாக்டர், பேசாம ஒரு காரியம் பண்ணுங்க. கிரிக்கெட் பத்தி ஏதாவது ரிப்போர்ட் பண்ண சம்மதமா இருந்தா சொல்றேன். ஹிண்டுல மருமா இருக்கான், கேஷுவல் ரிப்போர்ட்டரா ஆரம்பிக்கலாம். என்ன சொல்றீங்க? எப்படியாவது கிரிக்கெட்டோட தொடர்பு இருந்தால் சரி என்று நான் ஒப்புக்கொண்டேன். ஆனால் தீவிரமாக விளையாடியவன், அகில இந்திய அளவில் ஒரு ஆல்ரவுண்ட் உதய தாரகையாக இருந்த நான் நுங்கம்பாக்கம் மூன்றாவது டிவிஷன் ரைசிங் சன்னுக்கும் ஜெய் ஹிந்துக்கும் மேட்சை அரை பத்தியில் எழுதுவது அவமானமாக இருந்தது. அதுவும் பெயர் போட்டும் வராது, ஃப்ரம் அவர் ஸ்டாப் ரிப்போர்ட்டர் என்றுதான். அப்போது என் தம்பி ஜபல்பூரில் இருந்து வந்திருந்தான். அவன்தான் சொன்னான், உனக்கு கிரிக்கெட் மேல அவ்வளவு ஒட்டுதல் இருந்தா பரீட்சை பாஸ் பண்ணி அம்பையரா போயேன். ஜபல்பூர்ல ஒரு கோச்சிங் கிளாஸ் கூட இருக்குடா. அம்பையரா மேல மேல வந்து test match, one day international அளவுக்கு வரலாமேன்னா. சட்டென்று எனக்குள் அந்த பொறி பற்றி கொண்டு விட்டது. ஆம், இதுதான் என் காதலியான கிரிக்கெட்டை விட்டு பிரியாமல் இருக்க வழி என்று உடனே M C C, town and county cricket board, international cricket conference இவர்கள் பதிப்பித்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி வந்து, எதுக்கு இப்படி ராப்பகலா படிக்கிறீங்க? டிபார்ட்மெண்ட் பரீட்சைக்கு படிச்சாலாவது கிளார்க் உத்தியோகத்திலிருந்து ஆபீஸ்ல ப்ரமோஷனாவது கிடைக்கும் என்று சுந்தரி அங்கலாய்த்தாள். உனக்கு என்ன தெரியும் என்று அவளை கடிந்து கொண்டேன். ஒன்னே ஒண்ணு தெரியும், நீங்க படிக்கிறது ஒரு காசுக்கு பிரயோஜனம் இல்லாத படிப்பு. காசு காசு காசுதான் முக்கியமா சுந்தரி? நான் என்ன அதிக ஆசைப்பட்டேனா? மத்தவா மாதிரி பட்டு புடவை வைர நெக்லஸ்ன்னு கேட்டனா? இந்த மாதிரி ஓட்ட வீட்டுல இருந்துட்டு பால் கார்டு வாங்க கடன் வாங்கிண்டு அன்னாடம் தேவைக்கு காசு போறாம இருக்கிறப்ப வீடு நிறைய கிரிக்கெட் புஸ்தகமா முன்னூறு நானூறு கொடுத்து வாங்கி வச்சுட்டு இருக்கேளே, எனக்கு எரிச்சல் வருமா இல்லையா சொல்லுங்க? காசு வருமா இதுல இருந்து? இல்ல சுந்தரி, பேரு வரும். எல்லோரும் என்ன ஒரு நொண்டி கிரிக்கெட்டர்னு சொல்ல மாட்டா. எனக்குன்னு இந்த ஆட்டத்துல அந்தஸ்து கிடைக்கும். டிக்கி பேர்ட் மாதிரி, ரெவரண்ட் டேவிட் ஷெப்பர்ட் மாதிரி. அது எனக்கு ரொம்ப முக்கியம் சுந்தரி, உங்களை திருத்தவே முடியாது என்று அழுத்து கொண்டாள். அவள் பேச்சில் நியாயம் இருந்ததால் எரிச்சலை அடக்கிக் கொண்டேன் நான். கிரிக்கெட்டால் குடும்பத்துக்கு எந்தவித சௌகரியமும் இல்லை.
பேங்க் வேலையில் கிரிக்கெட் மேட்ச் இருக்கும் போதெல்லாம் லீவு போட்டுவிட்டு ப்ரமோஷன் கிடைக்காமல் தாமதமாக அந்த ப்ரமோஷன் கிடைத்த போது வடக்கே மாற்றிவிட்டார்கள் என்று அதை நிராகரித்துவிட்டு கிளார்க்காகவே நிரந்தரமாக திருவல்லிக்கேணி வாழ்க்கையில் சம்பிரதாயமான குறிக்கோள்கள் எதுவும் இல்லாமல் கிரிக்கெட்டில் ஒரு அம்பையராவது மட்டுமே ஜென்ம சாபல்யம் என்று சொல்லும் ஒரு பிரகிருதியை கணவனாக பெற்ற அதிர்ஷ்ட கட்டை அவள். எத்தனையோ அவளுக்கு நான் சமாதானம் சொல்வேன். வாழ்க்கை எப்பொழுதுமே இப்படி ரேஷன் அரிசியிலும் பாமாயிலும் செல்லாது சுந்தரி. பார்க்கலாம், வருகிற சித்திர மாசத்துக்குள்ள விடிவு காலம் வரும்னு அனுமார் ஜோசியர் சொல்லியிருக்கார், பாப்போம் என்றாள் அவள். பாரேன், ஒரு நாள் உன்னோட கணவனை உலகமே புகழப் போகுது என்று கூறினேன். எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க, இருபத்தாறாம் தேதி பக்கத்து வீட்டு அலமேலு கிட்ட கடன் வாங்காம இருந்தாவே போதும் என்று கூறி கண்ணீர் விட்டு அழுதாள். பரீட்சையில் தேறி முதல் ரஞ்சி டிராபியிலும் அடுத்த இரண்டு வருடத்திலேயே டெஸ்ட் அம்பையர் பேனலிலும் நான் படிப்படியாக முன்னேறியதெல்லாம் சுவாரஸ்யம் இல்லாத விஷயங்கள். இன்றைக்கு என்னை மற்ற நாடுகளில் அழைத்து உபசரிக்கிறார்கள். பாரபட்சமற்ற அம்பையர் என்று பெயர் வாங்கிவிட்டேன். ஷார்ஜா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து என்று போய் வந்தாகிவிட்டது. என் அம்பையர் திறமைகளை லண்டன் டைம்ஸ் கூட வியந்திருக்கிறது. ஒரு முறை கமெண்டரியின் போது commentator umpire K Swamy stands like the rock of Gibraltar என்று கமெண்ட் அடித்தாராம். இதை விட பெருமை நமக்கு நம் நாட்டுக்கு வேண்டுமா? சுந்தரி சொன்ன அந்த பொன் விடியல் வினோதமான வடிவத்தில் வந்தது. விவரம் சொல்லும் முன் புதிதாக ஆரம்பித்த சர்வதேச போட்டியை பற்றி சொல்ல வேண்டும். மத்திய கிழக்கு நாடு ஒன்று ஒரு சர்வதேச குளிர்பான கம்பெனியுடன் சேர்ந்து உலக கோப்பைக்கு இணையாக ஒரு கோல்டன் வேர்ல்டு சீரிஸ் கிரிக்கெட் போட்டி நடத்தியது. அதன் விசேஷ அம்சம் ஏராளமான பரிசு தொகைகள். ஒவ்வொரு வெற்றிக்கும் அரை மில்லியன் டாலர், கடைசியில் வென்றால் ஒரு மில்லியன் என்று ரகளையாக பரிசுகளை வாரி இறைத்திருந்ததால் பதினாறு நாட்கள் பெயர் கொடுத்தன. ஐரோப்பிய தேசங்களான இத்தாலி, ஜெர்மனி போன்றவை கூட பெயர் கொடுத்திருந்தன. கிரிக்கெட் சனாதிகளுக்கு கொஞ்சம் கோபம். குளிர்பானக்காரர்கள் எந்த நாட்டுக்கும் கிரிக்கெட் விளையாடும் உரிமை இருக்கிறது என்றுதான் எல்லோரையும் கூப்பிட்டார்கள். அவர்கள் முதலீடு செய்யும் பணத்தை விட பத்து மடங்கு அதிகமாக டிவி ஸ்பான்சர்களிடமிருந்து வருவதால் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். நான்கு நான்காக பதினாறு டீம்களை பிரித்து கிரிக்கெட் ஆடும் அத்தனை வல்லரசுகளும் சிற்றரசுகளும் பங்கு கொள்ள அது கோலாகலமாக நடந்தது. அந்த டோர்னமெண்டின் செமி ஃபைனல் மேட்சுக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். சுந்தரி, பாத்தியா, பேங்க்ல ப்ரமோஷன் வாங்கியிருந்தா கூட இந்த மாதிரி பெருமையெல்லாம் கிடைக்குமா? ஒரு பெரிய ஹோட்டல்ல எனக்கும் என் மனைவிக்கும் தங்க வசதி, தினத்துக்கு ஐநூறு டாலர் பேட்டா, போக்குவரத்து, காஃபி, டிஃபன் செலவுகள் எல்லாமே இலவசம். பாத்தியா சுந்தரி, உன்னுடைய புருஷன் உதவாக்கரைன்னு சொன்னியே என்று ஹில்டன் லேபியில் வைத்து சுந்தரியிடம் சொன்னேன். ஆமா, ரெண்டு நாளைக்கு ராஜாவா இருந்து என்ன பிரயோஜனம்? திரும்ப திருவல்லிக்கேணி போய் மெட்ரோ வாட்டருக்கு லாரி பின்னால அலைஞ்சுதான் ஆகணும் என்றாள் சுந்தரி.
வர்றத வச்சுண்டு திருப்தியா இருக்கப்பாரு சுந்தரி என்றேன் கோபத்துடன். எனக்கு போர் அடிக்குது என்றாள் அவள். இவளை திருப்திப்படுத்தவே முடியாது. அப்போது அந்த நடுத்தர வயதுக்கார அந்நியன் என்னை அணுகினான். பார்த்தால் சவுதி அரேபியன் போல இருந்தான். ஆனால் சம்பிரதாய சவுதி அங்கி அணியவில்லை. கருநீல ஷூட், ஆங்கில உச்சரிப்பில் மேல்நாட்டு படிப்பு தெரிந்தது. எந்த தேசத்தவன், மத்திய கிழக்கு நாடுகளில் எந்த ஊர்க்காரன் என்று சொல்லவே முடியவில்லை. கிரேக்கனாகவும் இருக்கலாம். நல்ல சிவப்பாக இருந்தான். மிஸ்டர் சுவாமி, நான் உங்கள் விசிறி. உங்களைப் போல ஒரு அம்பையரை நான் சந்தித்ததே இல்லை என்று பீடிகையுடன் பெரிய மலர் கொத்து ஒன்றையும் சுவிஸ் நாட்டு சாக்லேட் பெட்டி ஒன்றையும் கொடுத்துவிட்டு, நான் உங்க கூட கொஞ்சம் பேசலாமா என்று கேட்டான். எதை பத்தி என்றேன் எச்சரிக்கையுடன். கிரிக்கெட் பற்றி, இந்த கோல்டன் கப் போட்டியை பற்றி. நீங்கள் போயிட்டு வாங்க, நான் உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் சுந்தரி. ஹோட்டலின் மேல் மாடியில் அவனுடைய ஷூட் இருந்தது. ஜன்னலுக்கு வெளியே சுறுசுறுப்பான துறைமுகம், பல மாடி கட்டடங்களும் தாழ்வாக பறந்து தரையை தொடும் விமானங்களும் கிரிக்கெட் மைதானத்தின் புல்வெளியும் கலர் கலரான பிளாஸ்டிக் இருக்கைகளும் தெரிய அவன் தெளிவான கோப்பையில் ஸ்காட்ச் ஊற்றி என் முன்னே நீட்டினான். மன்னிக்கவும், நான் குடிக்கிறதில்லை. ஒயின் வேணுமா? எதுவும் வேண்டாம் மிஸ்டர் சுவாமி. என்னை ஜோன்னு கூப்பிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேனா என்றான் அவன். என்ன? டோர்னமெண்டில் செமி ஃபைனல் மேட்ச். நீங்கள் அம்பையராக இருக்க போகிறீர்கள். மேட்ச் யாருக்கும் யாருக்குன்னு தெரியுமா? ம், ஜெர்மனிக்கும் மேற்கந்திய தீவுகளுக்கும். ஜெர்மனி எப்படி வந்தது என்று ஆச்சரியமாக இல்லையா உங்களுக்கு? ஆம், அதைத்தான் டார்க் ஹார்ஸ் என்பார்கள். இருந்தும் இதுவரை எந்தவித கிரிக்கெட் அனுபவமும் இல்லாத ஃபுட்பால் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு தேசம் சர்வதேச அளவில் ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், ஏன் உங்கள் இந்தியா என்று எல்லாவற்றையும் வீழ்த்தி செமி ஃபைனல் வந்திருக்கிறது என்றால் என்ன சொல்கிறீர்கள்? Cricket is a game of glorious uncertainties என்று சொல்லுவார்கள் என்றேன் நான். இருந்தும் இது அநியாயம் இல்லையா? என் போன்ற தரகர்கள் என்னாவது? ஜெர்மனியால் வெஸ்ட் இண்டீஸை வெல்ல முடியாது என்று சொல்கிறார்கள். அவர்கள் அதிர்ஷ்ட ஓட்டம் முடிந்துவிட்டது என்று டைம்ஸ் கூட எழுதியிருக்கிறது. ஆமாம், உங்களுக்கு அதில் என்ன நஷ்டம்? கோடிக்கணக்கான டாலர்கள் என்றான் அவன். என் கைகள் உதறின. ஏன், எப்படி? ஜெர்மனி இறுதியாட்டத்துக்கு வராது என்று ஒன்றுக்கு இரண்டாயிரம் என ஆஃபர் செய்திருக்கிறேன். இருபது பேர் ஆயிரம் டாலர்கள் பெட்டு கட்டி இருக்கிறார்கள். ஜெர்மனி ஜெயித்தால் நான் let me see என்று கூறிவிட்டு தன் பையிலிருந்து கால்குலேட்டரை எடுத்து கணக்கு போட்டு பார்த்துவிட்டு அவர்களுக்கு நாற்பது மில்லியன் டாலர் கொடுக்க வேண்டியிருக்கும். ஜெர்மனி ஜெயிக்காது. இல்லை, சொல்ல முடியாது. ஜெர்மனி வரும் என்று யார் எதிர்பார்த்தார்கள்? முதல் ஆட்டத்தில் கென்யாவிடம் உதைபடும் என்று எண்ணினேன். அதனால் தான் தைரியமாக ஒப்புக்கொண்டேன்.
மேற்கிந்திய முன்னாள் டெஸ்ட் பிளேயரை கோச்சாக கொண்டு கிரையூன் ஹாம்ஸ்டன் என்று இரண்டு பேர் இதுவரை பிளந்து கட்டியிருக்கிறார்கள். அதுவும் கிரையூன் கால்பந்து சாம்பியனின் மகன், நல்ல பேட்ஸ்மேன். ஜெர்மனி ஜெயித்தால் நான் தற்கொலை பண்ணிக்கொள்ள வேண்டி வரும், என் பேரும் சீரழிந்துவிடும் என்று சொன்னான். பணம் கொடுக்கவில்லை என்றால் என்று கேட்டேன். கொன்று விடுவார்கள் என்றான் அவன். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் புரியவில்லையே சொன்னான். நான் அவனை வெறித்து பார்த்து நோ என்றேன் அழுத்தமாக. நான் சும்மா கேட்கவில்லை. அதை நிறைவேற்றினால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்கிறேன். யோசித்து முடிவு செய்யுங்கள். சாரி, என்னை தப்பாக எடை போட்டு விட்டீர்கள் மிஸ்டர் சுவாமி. யோசித்து பாருங்கள். இப்போதே இல்லை என்று சொல்ல வேண்டாம். கிரையூன் ஹாம்ஸ்டன் இரண்டு பேர் தான் முக்கியம். இருவரில் ஒருவருக்கு எல்பிடபிள்யூ கொடுத்து விட்டால் போதும். அல்லது அவுட் ஸ்விங்கரை தொட்டதற்காக கேட்ச் பிகைண்ட். இந்த ஆட்டத்தில் சூதாடி சூதாடி நானே எக்ஸ்பர்ட் ஆகிவிட்டேன். உடனே இல்லை என்று சொல்லாதீர்கள். ஆற அமர யோசித்து இன்று இரவு சொன்னால் போதும் என்றான் அவன். நான் படுகோபத்துடன், நீங்கள் எப்போது கேட்டாலும் என்னுடைய பதில் இதேதான். கிரிக்கெட் என்னும் ஆட்டத்தின் புனிதத்தை கெடுக்க முடியாது என்று உறுதியாக கூறினேன். அவன் எகத்தாளமாக சிரித்தான். ஆ, புனிதம்? மிஸ்டர் சுவாமி, உங்களுக்கு இந்த ஆட்டத்தில் திரைக்கு பின் நடக்கும் விஷயங்கள் எதுவும் தெரியாது போல. அது எனக்கு தேவையில்லை. கிரிக்கெட் ஆட்டம் எனக்கு தெய்வத்திற்கு சமமானது. இது வாழ்க்கை நெறி என்றேன் நான். அவன் அதற்கு சிரித்து விட்டு, அப்பாவி நீங்கள். லவுஞ்சில் இருந்த என் மனைவியை பார்த்து, உங்கள் கணவர் ஐம்பதாயிரம் டாலர் வேண்டாம் என்கிறார், கொஞ்சம் புத்தி சொல்லுங்கள் என்று கூறினான். அங்கிருந்து அவன் போனதும் பைத்தியக்காரன் என்று திட்டினேன் நான். என்ன சொல்கிறான் அவன் கேட்டாள் என் மனைவி. நாளை மேட்சில் ஒரு ஆளுக்கு எல்பி கொடுக்கணுமாம், ஜெர்மனியை தோற்கடிக்க வேண்டுமாம், அதற்கு பணம் தருகிறானாம். என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டே வந்து இதை மாதிரி லஞ்சம் பற்றி. ஏன் ஏன் கொடுத்தால் என்ன? என்ன சுந்தரி இது? ஐம்பதாயிரம் டாலர் என்பது உத்தேசமாக நம் ரூபாயில் எவ்வளவு? சுமார் பதினாறு லட்சம் ரூபாய். ஐயோ, ஜோசியர் சொன்னது அப்படியே பலிக்கிறது. லட்சுமி கடாட்சம் கொட்ட போகிறது. சித்திரை மாதத்திற்குள்ளேன்னு சொன்னது மார்கழியிலேயே வந்துவிட்டது. ஒப்புக்கொள்ளுங்கள், ஒப்புக்கொள்ளுங்களேன் என்றாள் என் மனைவி. என்ன வளர்ற, நான் அதுக்கு சம்மதிப்பேங்கிறியா? பின்ன அதனால் என்ன, எல்லாமே ஒரு விளையாட்டு தானே. சுந்தரி, உன்னை அப்படியே கழுத்தை நெரிக்கலாம் போல ஆத்திரம் வருது எனக்கு. இந்த கிரிக்கெட் என்ன புனிதமான ஆட்டம் தெரியுமா? அது கடவுள் மாதிரி எனக்கு, கோவில் மாதிரி. ஆமா, கடவுள் கோவில்னு சொல்லிண்டு தேடிண்டே வர மகாலட்சுமியா வரட்டுங்கோ. உங்களை போல பொழைக்க தெரியாத ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல. என் விதி அப்படி. மறுபடியும் திருவல்லிக்கேணி சந்துக்குள்ள சாக்கடை குத்திண்டு ஒண்டு குடித்தனத்துல டிரான்சிஸ்டர்ல சொட்டு நீல விளம்பரத்தை நாள் பூரா கேட்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. நான் வேற என்ன செய்ய முடியும்?
நீ என்ன சொன்னாலும் இதுக்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் சுந்தரி. அதன் பின் அவள் எதுவும் பேசவில்லை. அந்த மேட்சின் மற்றொரு பிரிட்டிஷ் அம்பையரான டக்ளஸ் ஜானுக்கு போன் செய்தேன். டக்ளஸ், சுவாமி பேசுகிறேன். உங்களை ஜோ என்ற ஒரு ஆசாமி அணுகினால் அவனை துரத்தி விடவும். உன்னையும் அணுகிவிட்டானா? இப்போதுதான் அவனை நான் விரட்டி விட்டேன். அம்பையர் என்றால் விலைக்கு வாங்க முடியும் என்று நினைத்து விட்டானோ? என்ன ஒரு ஆணவம் அவனுக்கு! நீ என்ன சொன்னாய் சுவாமி? நானும் விரட்டி விட்டேன் சுவாமி. உனக்கு தெரியாது, இந்த டோர்னமெண்டின் மேஜைக்கு கீழே புழங்கும் பணம் கோடி கணக்கானது. இவர்கள் எல்லாம் மாஃபியா. எதற்கும் எச்சரிக்கையாகவே இரு. மேட்ச் துவங்கும் வரை ரூமை விட்டு வெளியே வராதே. வேண்டுமென்றால் பாதுகாப்பு கேள். எனக்கு சற்று குழப்பமாக இருந்தது. ராத்திரி பத்து மணிக்கு ரூமுக்கு போன் வந்தது. மிஸ்டர் சுவாமி, தீர்மானித்தீர்களா? ஆம் என்றேன். பணத்தை இப்போதே அனுப்பிவிடவா? நான் உங்கள் கோரிக்கைக்கு இடமளிப்பதாக இல்லை என்றேன் நான். That means you are saying no, அப்படித்தானே என்று கேட்டான். ஆமாம், அப்படித்தான் என்றேன் அழுத்தம் திருத்தமாக. உங்களைப் போல ஒரு இழப்பாளி இல்லை என்று சொல்ல தோன்றினாலும் உங்கள் நேர்மையை நான் பாராட்டுகிறேன் என்று போனை வைத்து விட்டான். ராத்திரி முழுவதும் தூக்கமில்லாமல் நான் புரண்டு புரண்டு படுத்தேன். கிரிக்கெட்டின் பின்னணியில் நடக்கும் சூதாட்டங்களை பற்றி நான் ஏற்கனவே சார்ஜாவில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆஸ்திரேலியாவிலும் அரசல் புரசலாக பேசப்பட்டது. ஆனால் இத்தனை பணம் புழங்கும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. என்ன ஒரு பைத்தியக்காரன் நான்! ஒரு விரலை உயர்த்துவதற்கு பதினாறு லட்சம் வருகிறது. மாட்டேன் என்று சொல்கிறாயே, நீ அவ்வளவு நல்லவனா? நேர்மையானவனா? இல்லை, கோழை. மறுநாள் அந்த பிரசித்தி பெற்ற மேட்ச் நடந்தது. ஜெர்மனி டாஸ் ஜெயித்து வெஸ்ட் இண்டீஸை ஆடவிட்டார்கள். குறிப்பிட்ட ஐம்பது ஓவர்களில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தார்கள். ஜெர்மனி தொடர்ந்து ஆடியதில் முதல் மூன்று விக்கெட்டுகளை நாற்பத்தி ஏழு ரன்களில் இழக்க, அதன் பின் அந்த கிரையோன் என்பவன் வந்தான். முதலில் நின்று அவசரப்படாமல் ஆடினான். அங்கே இங்கே தொட்டு தொட்டு சந்து பிடித்து திறமையாக ஓடி ஆடினான். அவனுக்கு ஹாம்ஸ்டன் பக்கபலமாக இருந்தான். இருந்தும் ஆஸ்கிங் ரேட் மெல்ல ஏறிக்கொண்டே சென்றது. மூன்றாவது விக்கெட்டுக்கு எழுபத்தி எட்டு ரன் சேர்த்த பின் ஹாம்ஸ்டன் ஒரு நல்ல கேட்சுக்கு அவுட் ஆனான். அதன் பின் அடிக்கடி விக்கெட்டு விழுந்தாலும் கிரையோன் ஒரு பக்கத்தில் இருக்கும் வரை ஜெர்மனியின் வெற்றி வாய்ப்பு உயிருடன் இருந்தது. கடைசி ஓவரில் பதினாறு ரன்கள் எடுக்க வேண்டிய நிலையில் ஒன்பது விக்கெட் விழுந்த நிலையில் கிரையோன் தான் எதிர்கொண்டான். மைதானத்தில் யாருமே இல்லை என்பது போல மயான அமைதி நிலவியது. வெஸ்ட் இண்டீஸ் கேப்டன் ரொம்ப நிதானமாக அணியினரை அமைக்க அவர்கள் அணியின் முதன்மை வேகப்பந்து வீச்சாளன் கடைசி ஓவர் போட்டான். முதல் பந்தில் யார்க் முயன்றது தப்பு. அது ஃபுல் டாஸாக மாறிவிட கிரையூன் தொன்னூற்று நான்கில் இருந்தவன் சிக்ஸர் அடித்து விட்டான். காட்டு அடி. கூரைக்கு மேல் பந்து விழுந்தது. அத்தனை பெரிய சிக்ஸர். அடுத்த பந்து பம்பர் போட அதை நான் நோபால் என்று அறிவிப்பதில் தயக்கமே இல்லை. ஒரு தென்னை மர உயர பம்பர். அடுத்த பந்து சரியாக விழாமல் இன்னொரு சிக்ஸர். மூன்று ரன் நான்கு பந்துகள் பாக்கி. மேட்ச் ஜெர்மனி பக்கம் சாய்ந்து விட்டது. கேப்டன் ரொம்ப நேரம் பவுலருடன் பேசி அடித்த பந்தையும் கிரையுஃப் சிக்ஸர் அடிக்க சுழற்றியதில் பேட்டில் பட்டது. பதினோரு பேரும் ஹவுஸ் ஷாட் என்று அலற எனக்கு ஒரு கணம் பேதலித்து போய் விரலை உயர்த்தி விடலாமா என்று ஐம்பதாயிரம் டாலர் சைத்தான் கூப்பிட்டது. ஆனால் அது அவுட் இல்லை. மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. நான் தலையாட்டினேன். துல்லியமாக இடுப்பு உயரத்தில் பந்து லெக் ஸ்டம்புக்கு வெளியே போனது. ஃப்ரண்ட் ஃபுட்டில் வேறு இருந்தான். டக்ளஸ் ஜான் என்னை பார்த்து நல்ல தீர்ப்பு என்று சொல்வது போல புருவத்தை உயர்த்தினார். அடுத்த பந்தை தொட்டுவிட்டு வேகமாக ஒரு ரன் ஓடினான் கிரையூஃப். அதோடு நில்லாமல் அவசரமாக இரண்டாவது ரன் தற்கொலைத்தனமாக ஓட ஃபீல்டர் கைத்தாங்களாக பந்தை பற்றி கொண்டு வந்து செல்லமாக ஸ்டம்பை தொடும் அளவிற்கு நேரம் இருந்தது. கிரையூஃப் பாதி பிச்சிலேயே ரன் அவுட் ஆகிவிட்டான். ஒரு கணத்தில் மீண்டும் மேட்ச் சுழன்று மேற்கிந்திய அணி வென்றுவிட்டது. அவன் அந்த இரண்டாவது ரன் எடுத்திருக்கவே வேண்டாம். ஜெர்மனி தோற்றுவிட்டது. கிரையூஃப் போகும்போது கண்களில் நீருடன் தன் மட்டையை பூமியின் மேல் ஓங்கி அறைந்துவிட்டு சென்றான். அன்று இரவு ஷாம்பைன் வெள்ளத்தில் லவுஞ்சில் பெரிய பார்ட்டி நடந்து கொண்டிருந்தது. டக்ளஸ் ஜான் என்னை பார்த்து, சுவாமி, that was a great match. By the way, அந்த எல்பிடபிள்யூ நிச்சயம் அவுட் இல்லை. அந்த நெருக்கடி வேளையில் நீங்கள் நிலை தடுமாறாமல் இருந்தது பெரிய விஷயம்தான் என்று கூறினார். ஹலோ சுவாமி என்று குரல் கேட்டு திரும்பினேன். ஜோ சந்தோஷமாக ஷாம்பெயின் கோப்பையுடன் என் தோளில் கை வைத்தான். That was close, நான் மயிரிழையில் உயிர் தப்பினேன் என்று கூறினான். கிரையூஃப் முட்டாள்தனமாக அந்த இரண்டாவது ரன் எடுக்க ஓடினான். நிதானமாக இன்னும் மூன்று பந்து இருந்தது. இரண்டு ரன் தான் பாக்கி இருந்தது. மற்ற பேட்ஸ்மேனும் நன்றாக ஆடிக்கொண்டிருந்தான். கிரையூஃப் கடைசியில் படபடப்பாகிவிட்டான் என்று நான் கூறினேன். ஜோ அதை கேட்டு புன்னகைத்தான். நானே மீண்டும் எப்படியும் என்னால் உனக்கு ஐம்பதாயிரம் டாலர் மிச்சம் என்று கூறினேன். இல்லை, ஐம்பதாயிரம் நஷ்டம் என்றான் ஜோ. எப்படி என்று நான் ஜோவை கேட்டேன். நீங்கள் சம்மதிக்காததால் கிரையூஃபையே அணுக வேண்டி இருந்தது. ஒரு லட்சம் டாலருக்குத்தான் அவன் சம்மதித்தான் என்றான் ஜோ. சுஜாதா எழுதிய கருப்பு குதிரை சிறுகதை முற்றும்.